ஏய் நிறுத்துறியா? அடிக்காத. ஒவ்வொரு முறையும் ஆள் இல்லாத ஆம்புலன்ஸ் ஈக்கிட்டு தம்பி கம்முன்று போங்க. இந்த நம்பரை குறிச்சு வச்சுங்க, நம்பர் குறிச்சுக்கீங்க.
என்னங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு ஆம்புலன்ஸை பார்த்து இந்த அளவுக்கு கோபமா திட்டியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த ஆம்புலன்ஸ் நம்பரை நோட் பண்ணுங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்னு அவரு அந்த பயணத்துல மக்களிடம் பேசி கொண்டிருக்கும் போது ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டாரு. இந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க.
ஏய் நிறுத்துறியா? அடிக்காத. ஒவ்வொரு முறையும் ஆள் இல்லாத ஆம்புலன்ஸ் ஈக்கிட்டு தம்பி கம்முன்று போங்க. இந்த நம்பரை குறிச்சு வச்சுங்க, நம்பர் குறிச்சுக்கீங்க. நம்பரை குறிச்சு போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுங்க. ஏய் தம்பி எதுவும் பண்ணாதீங்க. வேணும்னே கூட்டத்துக்குள்ள கலாட்டா பண்ணிட்டு இருக்கிறீங்க. போங்க, போ போ போ. ஒவ்வொரு முறையும் நான் பொதுக்கூட்டம் போடும்போது ஆம்புலன்ஸ் விடுறது கேவலமா இல்ல இந்த அரசாங்கம்.
கண்டிப்பா இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. முக்கியமாக நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் அப்படிங்கிற பேர்ல மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற பேர்ல சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்டு இருக்காரு. அவரு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட ஒவ்வொரு தொகுதியிலும் ஒவ்வொரு ஊர்களிலும் அவர் நல்லா தீவிரமா பேசிக் கொண்டிருக்கும் போது வேண்டுமென்றே ஒரு ஆம்புலன்ஸை அந்த கூட்டத்துக்கு நடுவே விட்டு மக்களை சலசலப்பா ஏற்படுத்தி அவருடைய அந்த பேச்சையே நிப்பாட்டி, அவருடைய அந்த ஆக்ரோஷமான பேச்சையே நிப்பாட்டி அவர் மக்களை வந்து மழுங்கடிக்கும் மறக்கடிக்கும் செயல்கள்ல இந்த ஆளும் திமுக அரசு வேண்டுமென்றே திட்டமிட்டு அந்த ஆம்புலன்ஸை வர வச்சிருக்காங்க. அவர் பேசி இது வரைக்கும் ஒரு 15 தொகுதியில திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இது மாதிரி மக்களிடம் திமுகவுடைய ஊழல்கள், திமுகவுடைய அவங்க பண்ண அட்டகாசங்களை எல்லாம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தீவிரமா பேசிட்டு இருந்திருக்காரு. கரெக்டா அவர் அந்த பேசிட்டு இருக்கிற அந்த நேரத்துல ஏதோ ரெடியா ஆம்புலன்ஸ் அங்க நின்றுட்டு இருந்த மாதிரி டக்குன்னு அந்த கூட்டத்தை பொளந்துகிட்டு வர மாதிரி கூட்டத்தை பொளந்து அவருடைய அந்த பேச்சை நிறுத்தி அந்த ஆம்புலன்ஸை வழிவிட்டு அதன் பிறகு அவருடைய அந்த பேச்சை வந்து தொடர்றாரு. இதுல மக்கள் அவர் என்ன பேச வந்தாருன்னு தெரியாம அவர் என்ன பேசி முடிச்சாரும் புரியாமலே அந்த கூட்டத்தை வந்து முடிச்சுட்டு போறாங்க. இது திட்டமிட்டு திமுக அரசுடைய ஒரு கேவலமான வேலை அப்படின்னு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த வீடியோல பேசியிருப்பாரு. கண்டிப்பா எந்த அளவுக்கெல்லாம் இந்த திமுக வந்து அதிமுகவாக இருக்கட்டும், இல்ல பாஜகவாக இருக்கட்டும், இல்ல எதிர்கட்சிகளாக இருக்கட்டும், அவங்க நம்மளை எதிர்த்து அரசியலும் செய்யக்கூடாது, மக்களிடத்தில் தாங்க செய்யும் ஊழல்களை சொல்லவே கூடாது அப்படின்னு எந்த அளவுக்கு இடைஞ்சல் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு இந்த திமுக அரசு இடைஞ்சல் பண்ணிட்டு இருக்கு. ஒவ்வொரு பாமரனுக்கும் இந்த தேசிய ஜனநாயக அதிமுக தலைமையிலான இந்த கூட்டணி வந்து மிகப்பெரிய அளவுல பலம் வாய்ந்து கொண்டிருக்கிறது. இந்த வரும் 2026 தேர்தலில் மிகப்பெரிய அளவுல வெற்றி வாகை சூடப்போகிறோம் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. இந்த திமுக அரசுடைய இந்த திமுகவுடைய இந்த கேவலமான வேலையை எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சொல்லுங்க. Thank you.